American match ஃபேக்டரியில இருந்து ஸ்பெஷல் ட்ரைனிங்க்கு நம்ம ஃபேக்டரியில இருந்து ஒரு ஆள் அனுப்ப சொல்லி இன்விடேஷன் வந்திருக்கு. நம்ம பிரதிநிதியா அயல்நாட்டுக்கு போறவங்க நமக்கு பெருமை தரத்தக்கவங்களா, இந்த சந்தர்ப்பத்தை நல்லா பயன்படுத்திக்கிறவங்களா இருக்கணும். யார் அனுப்பலாம்? நான் சந்துரு அனுப்பலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
பாஸ், சர்வீஸ் பிரகாரம் பார்த்தா நம்ம
சர்வீஸ் பிரகாரம் பார்த்தா நம்ம வீட்டு கூர்க்கா கூட தான் 25 வருஷம் சர்வீஸ் ஆச்சு. அவனை அனுப்ப முடியுமா?
நான் அதுக்கு சொல்லல பாஸ்.
நான் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம நாடு தொழில் வளர்ச்சியில முன்னேறணும்னா வயசுக்கு மட்டும் இல்லை, திறமைக்கும் அதிக மதிப்பு கொடுக்கணும். அதனால தான் சந்துரு அனுப்பலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
Excuse me.
வா சந்துரு, உனக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்றோம். ஏன் இவ்வளவு லேட்?
சாரி பாஸ், ஃபேக்டரியில ஒரு முக்கியமான வேலை இருந்தது, விட்டுட்டு வர முடியல.
சந்துரு, அமெரிக்காவில மேட்ச் ஃபேக்டரி எப்படி இயங்குது, என்னென்ன புதுமைகள் செஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க உனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். நம்ம பிரதிநிதியா உன்னை அமெரிக்காவுக்கு அனுப்ப போறேன்.
ரொம்ப சந்தோஷம் பாஸ். ஆனா தயவு செய்து என்னை மன்னிக்கணும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிற நிலைமையில நான் இல்லை.
ஐயோ, இந்த மாதிரி சந்தர்ப்பம் ஆயிரத்துல ஒருத்தர் கூட கிடைக்காது.
எனக்கும் அது புரியுது பாஸ். ஆனா வீட்டுல
வீட்டு விஷயம் வீட்டோட இருக்கணும், ஆபீஸ்க்கு வரக்கூடாது. சந்துரு, என் உத்தரவை நீ மதிச்சே ஆகணும்.
வெரி சாரி பாஸ், நீங்க என்ன தவறா நினைச்சா நான் அதுக்கு பொறுப்பு இல்லை.
என் பேச்சுக்கு மதிப்பு தராதவங்க, இந்த கம்பெனிக்கு உதவி செய்ய முடியாதவங்க இங்க வேலையில இருக்க முடியாது. You realise it?
சரி பாஸ், இப்பயே என்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு போயிடுறேன்.
Yes, you may go.
ஐயோ, ஏன் என்ன பிடிச்சீங்க? நண்டு ஓடி போயிடுச்சே.
அடிச்சுடுவேன். உன் கூட யார் வந்தது?
என் கூட பக்கத்து வீட்டு பெரியம்மா இருந்தாங்க. அதோ.
ஏமா குழந்தை இப்படித்தான் தனியா விட்டு போறதா?
இது எப்பவும் இப்படி தாங்க, குட்டி பொண்ணு. செல்வி வா, வீட்டுக்கு போலாம்.
உன் வீடு எங்க இருக்குன்னு சொல்லு, நான் விட்டு போறேன். வரியா? Careless parents. நீ போக, நான் பேசுகிறேன். யார் வீட்டுல?
நீங்களா?
சந்திரா, நீயா? இது உன் குழந்தையா?
ஆமா.
உனக்கு மூளை இருக்கா? குழந்தைய ஜாக்கிரதையா கவனிச்சுக்க வேணாம். நண்டு பிடிக்கிறேன்னு சொல்லி தண்ணிக்குள்ள இறங்கிட்டான். நான் மட்டும் கவனிக்கலைன்னா குழந்தையோட கதி என்ன இருக்கும்?
செல்வி, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் தண்ணி பக்கம் போக கூடாது.
தப்பு உன்னுடையது. குழந்தை பீச்சுக்கு போகணும்னா கண்டவங்க கூட ஏன் அனுப்புற? ஒண்ணு நீ கூட்டிட்டு போகணும், இல்லாட்டி போனா உன் மனைவி கூட அனுப்பணும்.
என் மனைவி இப்போ உயிரோட இல்ல பாஸ்.
ஏன் இதெல்லாம் என்கிட்ட சொல்லல?
சொல்றதுக்கு எங்க பாஸ் சந்தர்ப்பம் கொடுத்தீங்க? என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம என் மேல அன்பை பொழிஞ்சு ஆதரவு காட்டினீங்க. துன்பத்தின் ரேகை கூட படாத உங்ககிட்ட என் சோக கதையை சொல்ல நான் விரும்பல. ரெண்டாவது பிரசவத்துக்காக அவளை ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்தேன். அதுக்கப்புறம் அவ திரும்பி வரல. பாஸ், அந்த கொடுமையை உங்களால உணர முடியாது. இந்த நிலைமை யாருக்குமே வர வேணாம்.
ஆமா சந்திரன், இந்த நிலைமை யாருக்குமே வர வேண்டாம்.
அவ போனதுக்கு அப்புறம் இந்த குழந்தையை நான் வளர்க்கப்பட்ட பாடு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். நான் அமெரிக்கா போயிட்டா இந்த குழந்தையை யார் கவனிச்சுக்குவான்னு தான் உங்க வார்த்தையை நான் மீறிட்டேன். அடே, நிக்க வச்சே பேசிட்டு இருக்க பாருங்க. உட்காருங்க, நான் போய் காசு போட்டு கொண்டாரேன்.
பைத்தியக்காரன், இதுக்காக அமெரிக்கா போக மாட்டேன்னு சொன்னேன். ஏன் என் மேல அவருக்கு நம்பிக்கை இல்லையா? நீ திரும்பி வர்ற வரைக்கும் உன் குழந்தைய நான் பாத்துக்க மாட்டேன். <laughs> ஊருக்கு புறப்படுறதுக்கு ஏற்பாடு பண்ணு. பாப்பா, உங்க அப்பா அவனை தனியா விட்டுட்டு ஊருக்கு போறதுக்கு பயப்படுறான். அவன் திரும்பி வர்ற வரைக்கும் நீ தைரியமா பெரியப்பா கூட இருப்பில்ல?
ஓ, இருக்கிறேன் பெரியப்பா.
Very good, very good. அப்புறம் என்ன, புறப்படு.
வந்தேனே வந்தேனே ராஜாதி ராஜன் ஏம தர்மராஜன் வந்தேனே. ராஜாதி ராஜன் ஏம தர்மராஜன் வந்தேனே. ராஜாதி ராஜன் ஏம தர்மராஜன் வந்தேனே. ராஜாதி ராஜன் தந்தானே வந்தேனே யம தர்மராஜன்.
பெரியப்பா, யம வர யம வரான்னு பயம் போடுறாரு.
என்னம்மா முருகா, என்ன இதெல்லாம்?
ஒண்ணு இல்ல ஏசமா, யம தர்மராஜன் வேஷம். அந்த காலத்துல தெருக்கூத்துல நான் கட்டி ஆடினேன்னா குழந்தை அழுதுச்சுன்னு விளையாட்டு காட்டு.
கன்றாவியா இருந்திருக்கும் உன் தலை. இப்படிதான் வேடிக்கை கட்டுறதா? நீ அழுவாத சாமி. இத பார், பெரியப்பா உனக்கு பிளைன் வாங்கிட்டு வந்திருக்கான், கார் வாங்கிட்டு வந்திருக்கான், ஆனை வாங்கிட்டு வந்திருக்கான். என்ன பாப்பா, இந்த பாத்தியா, ஜப்பான்ல இருந்து உனக்கு ஒரு அழகான பொம்மை வரவழைச்சிருக்கேன். வா காமிக்கிறேன். ஓடி ஓடி ஓடி. Come on darling, come on come on come on come on come on. வா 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 வா. இந்த பார்சலை பிரிச்சு பெரியப்பா உன்கிட்ட கொடுப்பானா?
எனக்கு வேணாம், நான் அப்பா கிட்ட போகணும், அப்பா கிட்ட போகணும், அப்பா கிட்ட போகணும்.
பாப்பா, இத பாத்தியா, இது அருமையான நீலக்கல் வைர மோதிரம். இத பாப்பா கையில போட்டுக்கோ.
என்ன விளையாட்டு? இந்த மோதிரம் தான் நம்ம குடும்பத்துக்கே குலதெய்வம் பெரிய அடிக்கடி சொல்லுவாங்க. இதை போய் குழந்தைகிட்ட கொடுக்கலாங்களா? அதுக்கு என்ன தெரியும்? தூக்கி எறிஞ்சிருச்சு. இதை இனிமே கையை விட்டு கழட்டாதீங்க. ஆமா
இந்த மோதிரத்தால அழுகிற குழந்தையை சிரிக்க வைக்க முடியல, அப்புறம் என்ன பெரிய கொலை தெய்வம். பாப்பா, பெரியப்பா உனக்கு என்ன வேணாலும் வாங்கி கொடுப்பான். ஆனா நீ அழக்கூடாது, சிரிக்கணும். எங்க சிரி சிரி.
பெரியப்பா, நான் கேக்குறதெல்லாம் எனக்கு வாங்கி தருங்களா?
நீ எதை கேட்டாலும் வாங்கி தரேன். உனக்கு என்ன வேணும்?
நிஜமா குழந்தைகிட்ட வாயை கொடுக்காதீங்க, அப்புறம் மாட்டிக்குவீங்க. அது பாட்டுக்கு எமயமலையா கொண்டாடு கேட்க போகுது.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் பெரியப்பா, எனக்கு அம்மா வேணும் பெரியப்பா. அப்பா கிட்ட கேட்டேன், அம்மா சாமி கிட்ட போயிட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. பெரியப்பா, நீங்களாவது எப்படியாவது சாமி கிட்ட இருந்து அம்மா வாங்கி கொடுத்துருங்க பெரியப்பா.
அது
மாட்டிட்டீங்களா எசமா? இப்ப என்ன செய்ய போறீங்க?
ஏன் பெரியப்பா, உங்களால எங்க அம்மாவை கொண்டு வர முடியாதா?
முடியுமே, முடியும். நீ கவலைப்படாதே. நாளைக்கு உங்க அம்மா வந்து உன்னை பார்க்க போறாங்க.
எப்படி?
இப்போ பார்சல் கொண்டு வந்து கொடுத்தாருல போஸ்ட்மேன், அவரே கொண்டு வருவாரு. நாளைக்கே உங்க அம்மாவை அனுப்ப சொல்லி நான் கடவுளுக்கு லெட்டர் எழுதிடுறேன்.
பெரியப்பா.
நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
Yes sir.
Selvi, come on darling.
என்ன பெரியப்பா?
பாரு, உனக்கு ஏதோ பார்சல் வந்திருக்கலாம், என்னன்னு கேளு.
உன் பேர் தான் செல்வியா?
ஆமா.
அம்மா, உங்க பெரியப்பா கிட்ட நீ அம்மா வேணும்னு கேட்டியா?
ஆமா.
உனக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, இதுல ஒரு கை எடுத்து போடு. பார்சல் தான் இருக்கு, பிரிச்சு உங்க அம்மா எடுத்துக்க.
ஓ பாய், இவ்ளோ பெரிய பார்சலா? அம்மா, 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 ஏம்மா பேச மாட்டேங்கிற? என்ன தெரியல, நான் தான் செல்வி. அப்பா அமெரிக்கா போயிருக்காரு. இது பெரியப்பா வீடு. பேசுமா, இல்லாட்டி நான் அழுவேன். அம்மா,
செல்வி.
அம்மா வாயே, உனக்கு பெரியப்பா காட்டுறேன். முருகா, முருகா, அம்மா வந்தாச்சு, எங்க அம்மா வந்தாச்சு, பாத்தியா?
இவங்கதான் உன் அம்மாவா? நான் நினைச்சேன்.
பெரியப்பா, எங்க அம்மா பாத்தியா? ரொம்ப thanks பெரியப்பா. அம்மா, இதே எங்க பெரியப்பா. பெரியப்பா வீடு எவ்வளவு பெருசு தெரியுமா? வா சுத்தி பார்க்கலாம்.
நிஜமா என்னென்னமோ அதிசயமெல்லாம் நடக்குது. எல்லாம் நல்லபடியா முடியணும், அதுதான் என் ஆசை.
என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. பாப்பா யாருங்க? முருகா.
நிஜமா
எங்க யாரையும் காணோம்?
இல்லைங்க, எங்க போயிருக்காங்கன்னு தெரியல. தோட்டத்துக்கு போயிருக்காங்களோ என்னவோ. ஆமா.
ஓ, அட, இந்த பொம்மையை கூட காணுமே. யார் எடுத்தா? குட்டிச்சாத்தானா? குட்டிச்சாத்தா எங்க இருந்தாலும் வெளியே வந்துரு. எனக்கு மோகினிய தெரியும், அவளை கூப்பிட்டேன்னா உண்மையை சொல்லிடுவா. மோகினி எங்க இருந்தாலும் குரல் கொடு. லலிதா, சொல்ல மறந்துட்டேனே, ஆபீஸ்க்கு டெலிகிராம் வந்திருக்கு. நாளைக்கு சந்துரு வெளியூர்ல இருந்து வர்றான். உங்க அப்பா நாளைக்கு ஊருக்கு வர்றான் டார்லிங்.